ரெட்ரோ திரைப்படம் குறித்து சந்தோஷ் நாராயணன் கொடுத்த அப்டேட்டால் ரசிகர்கள் ஆரவாரமடைந்தனர். கோவை மாவட்டம் சூலூரில் உள்ள தனியார் கல்லூரி நிகழ்ச்சியில் இசையமைப்பாளர் சந்தோஷ் நாராயணன் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று சிறப்பித்தார். அப்போது மாணவர்களுடன் நடனமாடி வைப் செய்த அவர், தொடர்ந்து சூர்யா நடிப்பில் உருவாகி வரும் ரெட்ரோ படத்தின் அப்டேட்டை தெரிவித்ததால் ரசிகர்கள் உற்சாகமடைந்தனர்.
இயக்குநர் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் த்ருவ் விக்ரம் நடிப்பில் உருவாகியுள்ள பைசன் படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வெளியானது. நீலம் புரொடக்ஷன்ஸ் நிறுவனமும் அப்ளாஸ்
சார், என்னோட ரெசிக்னேஷன்.
ரெசிக்னேஷனா? எதுக்கு?
நானே ஜாப்ஸ் உருவாக்கி பாஸ் ஆகலான்னு இருக்கேன்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
Entertainment நிறுவனமும் இணைந்து தயாரிக்கும் பைசன் படத்தில் த்ருவ் விக்ரம், அனுபமா பரமேஸ்வரன் உள்ளிட்டோர் நடித்துள்ளனர். இதன் படப்பிடிப்பு நிறைவடைந்த நிலையில் படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வெளியானது.
நடிகர் நாக சைதன்யா, நடிகை சோபிதா தம்பதி நெதர்லாந்திற்கு சுற்றுலா சென்றுள்ளனர். நாக சைதன்யாவுக்கும் சோபிதாவுக்கும் சில மாதங்களுக்கு முன் திருமணம் நடந்த நிலையில் இருவரும் ஜாலியாக நெதர்லாந்தில் உலா வந்துள்ளனர். அங்கிருந்து அவர்கள் எடுத்துக்கொண்ட புகைப்படங்களை சமூக வலைதளத்தில் பகிர்ந்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியுள்ளனர்.